தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் தங்கராஜ். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி. சென்னை கண்ணகி நகரை பகுதியைச் சேர்ந்த கார்த்திகா என்ற தங்கை விளையாட்டில் மிக சிறப்பாக விளையாடி பதக்கம் பெற்றுள்ளார். அவருக்கு நம் வாழ்த்துக்கள். அதே போல அபினேஷ் என்ற தம்பி அவரும் சிறப்பாக விளையாடி பதக்கம் பெற்று வந்திருக்கிறார். அவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். இது இப்படி இருக்க ஆறு மாதத்துக்கு முன்பு முபேஷ் பொம்முராஜ் என்ற ஒரு தம்பி செஸ் விளையாட்டில் பதக்கம் பெற்று வந்தார். அதை நாம் பார்த்தோம். இது மூவரில் ஐயா ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இவர்களுக்கு பரிசு அறிவித்து பரிசு கொடுத்தார். கார்த்திகா அவர்களுக்கு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய் பரிசளித்திருக்கிறார்கள். முபேஷ் பொம்ராஜ் அவர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் பரிசளித்திருக்கிறார். நாம் என்ன கேட்க போகிறோம் என்றால், கார்த்திகாவுக்கு ஏன் இருபத்தி ரெண்டு லட்சம், முபேஷ் பொம்முராஜுக்கு ஏன் ஐந்து கோடி ரூபாய்? முபேஷ் என்பவர் ஒரு தெலுங்கு இனத்தைச் சேர்ந்தவர். கார்த்திகா என்பவர் நம் தமிழ் இனத்தைச் சேர்ந்த பெண். இந்த பாகுபாடுனால் இதை செய்கிறார்களா அல்லது என்ன காரணம்? இல்லை என்றால் நீ ஐந்து கோடிக்கும் இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கும் எத்தனை ஏணி வச்சா எட்டும். அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி செய்கிறீர்கள்? அவருக்கு முபேஷ் அவருக்கு பரிசளிக்கும் போது ஆந்திராவிலிருந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறார். தமிழகத்தில் இருப்பவர் எங்கள் இனத்தைச் சேர்ந்த அந்த தம்பிக்கு எங்கள் வாழ்த்துக்கள் என்று சாதித்திருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி வாழ்த்து தெரிவித்தார். அதற்காக உங்கள் உங்களிடத்தைச் சேர்ந்தவருக்கு ஐந்து கோடி ரூபாய் பரிசளித்தீர்களா? அது அப்படி இருக்க நம் கார்த்திகா தங்கைக்கு ஏன் இரண்டு கோடி? அவர்கள் செய்தது தான் சாதனை, இவர்கள் செய்வதெல்லாம் வேதனை என்கிறீர்களா? இது சாதனைக்குள் வராதா என்று தாங்கள் பதில் சொல்ல வேண்டும்.
எங்கு பார்த்தாலும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என்று மொழிதான் இருக்கிறது. மொழி வெளியே மாநிலங்கள் இருக்கிறது. அந்தந்த மாநிலத்திலும் தமிழர்களும் தெலுங்கர்களும் கன்னடர்களும் மாறி மாறி அங்கங்கு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு முதலமைச்சர் நாட்டுக்கு முதலமைச்சரானால் அந்த மக்கள் எம் எந்த மொழி பேசிய மக்களாக இருந்தாலும் அந்த மக்களுக்கு எந்த பாகுபாடுமின்றிதான் நடந்து கொண்டு அவர் ஆட்சி முறையை செலுத்த வேண்டும். ஆனால் நம் தமிழ்நாட்டில் வேற்று மொழிய மொழியாளராக இருக்கக்கூடிய நம் ஸ்டாலின் அவர்கள் தமிழினத்துக்கு ஒரு மாதிரியும் அவர் தெலுங்கினத்துக்கு ஒரு மாதிரியும் நடந்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஐந்து கோடி ரூபாய் பரிசளித்தது எங்கே? வெறும் இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பரிசளிப்பது எங்கே? நீங்கள் பரிசளிப்பீர்கள் என்று அந்த தங்கை வந்து இந்த கபடியில் வெல்லவில்லை, இந்த போட்டியில் வென்று பரிசு வாங்கவில்லை, ஐந்து கோடி ரூபாய் கொடுப்பார்கள் என்று வாங்கவில்லை. அவள் எங்கள் வீரத்தை, எங்கள் தமிழினத்தின் வீரத்தை பறைசாற்ற பெண் சிங்கமாக, பெண் புலியாக அவள் விளையாடி பரிசு பெற்றிருக்கிறாள். அவருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் என்ற முறையில் பாகுபாடு இன்றி நீங்கள் பரிசளித்திருக்க வேண்டும். அப் இல்லை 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 பொதுவாக யாருக்கும் பரிசு இல்லை என்று அறிவித்திருக்க வேண்டும். அவருக்கு மட்டும் நீங்கள் ஐந்து கோடி ரூபாய் கொடுக்கிறீர்கள். எங்கள் இனத்தை சொந்தமான எங்கள் கார்த்திகா அவர்களுக்கு ஏன் இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மட்டும் பரிசளிக்கிறீர்கள்? இது பாகுபாடை காட்டுகிறது. நீங்கள் எதனால் இப்படி செய்கிறீர்கள் என்று தெரியவில்லை. மக்களே, நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இங்கு ஆள்வது வேற்றினத்தவர், நம்மை ஆள்கிறார்கள். ஆகையால் இந்த பாகுபாடுகள் நடக்கிறது. எப்பொழுது தமிழன் ஒருவன், மான தமிழன் ஒருவன் அந்த ஆட்சியில் அமர்கிறானோ அப்பொழுதுதான் இங்கு எல்லா இனத்தவருக்கும், தமிழினத்துக்கு மட்டும் நான் சொல்லவில்லை, இங்கு வாழக்கூடிய தமிழர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து அனைத்து மொழிவழிய தேசிய மக்களுக்கும் அவர்கள்தான் தமிழன்தான் நன்மை செய்வான். ஏனால் தமிழன்தான் அற அறத்துடன் வாழ்பவன், அறநெறி தவறாமல் ஆட்சி புரிந்தவன். இதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். அப்படி இருக்கையில் நான் தாய்மார்களுக்கு, உலக தமிழர்களுக்கு, நம் தாய் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், நம் கார்த்திகா தங்கை அவர்கள் அவருடைய படிப்பு எல்லாம் படித்து கொண்டு அவர் ஒரு போட்டியில் வென்று பரிசு பெற்றிருக்கிறார். அவள் தனக்கு பிடித்த பரி விளையாட்டை விளையாடி பரிசு பெற்றிருக்கிறார். நீங்கள் ஒரு குழந்தையிடம் சொல்கிறீர்கள், நீ டாக்டர் ஆகணும், இன்ஜினியராக வேண்டும், மருத்துவராக வேண்டும்.
வேறு துறைகளில் படிக்க வேண்டும் என்று உங்களுடைய ஆசையை அந்த குழந்தையின் மேல் திணிக்கிறீர்கள். அந்த குழந்தைக்கு என்ன தோன்றுகிறதோ அதன் போக்கில் விடுங்கள். அது பாட நினைக்கிறதா பாடட்டும், ஆட நினைக்கிறதா ஆடட்டும், ஓட நினைக்கிறதா ஓடட்டும். அதற்கு என்ன தோன்றுகிறதோ அதை செய்யட்டும். அதுவே அதுக்கு படிப்பாக இருக்க வேண்டும். படித்தது எப்படி இருந்தாலும், என்ன படிப்பு படித்தாலும் அதற்கு அதற்கு பிடித்த விளையாட்டோ அல்லது எந்த துறையில் அதற்கு ஆசைப்படுகிறதோ அந்த துறையில் மும்முரமாக இருக்கிறதோ அதில் அவர் கவனம் செலுத்தட்டும். பெற்றோர்கள் இதை தடுக்க வேண்டாம். உங்கள் குழந்தை எப்படியும் நீங்கள் என்ன செய்கிறீர்களோ படிக்க வைத்து வேலைக்கு செல் செலு அவர்களை அமர்த்தி என்ன வருமானத்தை கேட்பீர்கள். ஒரு வருமானத்துக்கு ஒரு உசரம்தான் அவர்கள் வேலைக்கு செல்வார்கள். அப்படி என்றால் இக்குழந்தைகள் படித்து அவங்களுக்கு உண்டான தனித்திறமைகளை வெளிக்கொண்டு வந்து அவர்கள் தங்கள் தனித்திறமையால் ஏதோ ஒரு துறையில் முன்னேறி ஆடுவார்கள், பாடுவார்கள், ஓடுவார்கள், நடிப்பார்கள், சிறந்த துப்பாக்கி சுடும் போட்டியில் வெல்வார்கள், இந்த நாட்டை காக்கக்கூடிய பாதுகாவலராவார்கள். எத்தனையோ அவர்களுக்கு ஒரு தனித்திறன் இருக்கும். அந்த தனித்திறனை கண்டு அதன்படி அவர்களை செலுத்தச் செய்யுங்கள். அவர்கள் எதை வேண்டுமானாலும் அவருடைய துணையாக எடுத்துக்கொண்டு, துணைப்பாடமாக எடுத்துக்கொண்டு படிக்கட்டும். அவர்கள் முன்னேறுவார்கள். தங்கை கார்த்திகா மாதிரி இன்னும் எத்தனையோ வீர தமிழ் குழந்தைகள், வீர குட்டி புலிகள் எல்லாம் படித்து முடித்து உங்களுக்கு தனித்திறமை எது இருக்கிறதோ அதை கண்டு உணர்ந்து அதன்படி நீங்கள் இவ்வுலகையாள முற்படுங்கள். நன்றி, வணக்கம்.